ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா அரசு ஊழியர்களுக்கான சூப்பரான அப்டேட்ஸ்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய வந்துட்டே இருக்கு. அதெல்லாம் என்னன்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஜிபிஎஃப் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து மத்திய நிதி அமைச்சகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிபிஎஃப்னா என்னன்னா பொது வருங்கால வைப்பு நிதி. இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான சேமிப்பு திட்டம். இந்த ஸ்கீம்ல எம்ப்ளாயீஸோடைய மாச சம்பளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை பார்த்தீங்கன்னா கட்டாயம் பிடித்தம் செய்வாங்க. ஸோ இதுக்கு வந்து வட்டியும் கொடுக்குறாங்க. இது வந்து ஓய்வு பெறுறப்போ இந்த தொகையை பார்த்தீங்கன்னா ஊழியர்கள்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காலாண்டு, அதாவது ஜூலையிலிருந்து செப்டம்பர் காலாண்டுக்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன்னா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டை சேர்ந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா நிறைய அறிவிப்புகள் வெளி வந்துட்டே இருக்கு. அதில் நிறைய சூப்பரான அப்டேட்லாம் வந்து இருக்கு. ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய பல நாள் கோரிக்கைகளை ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த காப்பீடு முறையை வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணும், இன்சூரன்ஸ் பாலிசி மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்க இந்த இன்சூரன்ஸ் நடைமுறையை மாற்றி புதிய இன்சூரன்ஸ் முறையை கொண்டு வர போகிறாங்க. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சார்ந்திருக்க பேரண்ட்ஸும் பயனடையலாம் சொல்றாங்க. இப்போ வரைக்கும் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து யாருக்கெல்லாம் கவர் ஆகும்னா, கல்யாணமானவர் ஒருத்தவர் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருந்தா அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபு அவங்களுடைய சில்ட்ரனுக்கு மட்டும் தான் கவர் ஆகும். இதை வந்து மாற்ற சொல்லி நிறைய பேர் கோரிக்கை விடுத்ததுனால இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சார்ந்திருக்க பேரண்ட்ஸ்க்கும் வந்து கவர் பண்ண போறாங்களாம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் கவரேஜ் அவங்களுக்கும் வந்து கொடுக்குற விஷயமா பரிசீலனை செய்து புதிய காப்பீடு நடைமுறையை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக அவர் சட்டசபையில் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்துடைய பலன்கள்லாம் அவங்களை சார்ந்திருக்கும் பேரண்ட்ஸ்க்கும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு அவர் அறிவித்திருக்காரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை சார்ந்திருக்கும் பேரண்ட்ஸையும் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழே பயனாளிகளாக சேர்க்க வேண்டும்ட்டு மாநில அரசிடம் பல்வேறு கோரிக்கையை வைத்தாங்க. இப்போ அதை பரிசீலனை செய்து மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. அடுத்ததான் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தி ஆகணும்ட்டு பல்வேறு தொழிற் சங்கங்களும் பல்வேறு அரசு அமைப்புகளும் கோரிக்கை விடுத்து வராங்க. இந்த நிலையில தான் இதுக்கான பாசிட்டிவ் அப்டேட்டு சட்டசபையில் ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து பரிசீலனை இருக்கு, கண்டிப்பாக இது கொண்டு வருவோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அது இல்லாம தங்கம் தென்னரசும் இது விஷயமா பேட்டி கொடுத்திருக்காங்க. இது விஷயமா மத்திய அரசு குழு அமைத்திருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் நலன்ல மாநில அரசு எப்பொழுதுமே கவனமா இருக்கும் சொல்லியிருக்காரு. பலர் வந்து எங்களுக்கு கோரிக்கையை விடுத்து வராங்க, தேவையான நடவடிக்கையை நாங்கள் சீக்கிரமா எடுப்போம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சீக்கிரமா அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் பணி அப்போ எதிர்பாராத விதமா மரணம் அடைந்தாலோ காயம் அடைந்தாலோ அரசு ஊழியர்களுக்கு இழப்பீடு தொகையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இழப்பீடு தொகையெல்லாம் இப்போ டபுள் மடங்கா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க.
ஸோ அதுக்கப்புறம் டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. வேரியஸ் பே கமிஷனில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. சிக்ஸ்த்து பே கமிஷனில் ஒர்க் பண்ணவங்களுக்கு நைன் பர்சன்டேஜும், ஃபிஃப்த்து பே கமிஷனில் ஒர்க் பண்ணவங்களுக்கு லெவன் பர்சன்டேஜும், அதுக்கப்புறம் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இயர்லி டூ வைஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அதுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த இயர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியாச்சு ஆல்ரெடி. இப்போ செகண்ட் ஹாஃப்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, அதுவும் நாலு பர்சன்டேஜ் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜாக எட்டி இருக்கு. இதை வந்து ஃபோர் பர்சன்டேஜ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வரப்போகிற செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா. அதுக்கப்புறம் அம்மா ஹோட்டலில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கும் டே வேஜஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க தினக்கூலி. இப்போ வந்து முந்நூறுபா கொடுத்துருக்காங்க, இது வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற பட்ஜெட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நிறைய அப்டேட் காத்துருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழக அரசு மத்திய அரசும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக என்னென்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. இந்த பதிவு நான் ஷேர் பண்ண தகவல் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.